ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது நம்ம ஆசைப்பட்டதை விரும்பினதை அடையிறதுக்கான ஒரு வீடியோ பகுதி தான் இந்த வீடியோ உங்களுக்கு. இது நம்ம ரொம்ப சுலபமாவே அடையக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு இருக்கும். இதுல நான் சொன்னதை நீங்க கண்ணை மூடிட்டு அப்படியே ஏத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க ஆசைப்பட்டதை அடைவீங்க. சோ நான் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கறேங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வேற எதையுமே இது உண்மை பொய் இல்ல மறுத்து பேசுற எதுவுமே இல்லாமல் அப்படியே நான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோ தொடர ஆரம்பிங்க, அவங்களுக்கு நடக்கும். ஆக்சுவலி வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது சில பேருக்கு ஒத்து வராது, அது யார் யாருன்னு சொல்லிடுறேன். முதலாவது விஷயம், நான் ஆசைப்படக்கூடிய விஷயம் எனக்கு உடனடியா நடந்தே ஆகணும், நான் வாழ்க்கையில கடைசி தருணத்துல இருக்கிறேன், எப்படியாவது எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கான வீடியோ பகுதி இது கிடையாது. Because இது இன்ஸ்டன்ட் ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்காது. இது நிச்சயமா நூறு சதவீதம் நடக்கும். But it's take a time. நான் அதுக்கான டைமை கொடுக்க நான் தயார் அப்படிங்கிறவங்க மட்டும் தொடர ஆரம்பிங்க, அவங்களுக்கு தான் இது நடக்கும். எல்லாத்துக்குமே டக்குன்னு உடனடியால நடக்காது. சோ நான் டைம் கொடுக்க தயார் அப்படின்னீங்கன்னா வீடியோவை தொடர ஆரம்பிங்க. நெக்ஸ்ட், நான் ஆசைப்படக்கூடிய விஷயம் எனக்கு கிடைக்கும், அதற்கு நான் தகுதியானவன் அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் வீடியோ தொடருங்க, இல்லாட்டி அவங்களுக்கும் கிடையாது. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் ஆல்ரெடி என் மனதுல ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி இருக்குது, நான் எந்த விஷயம் பண்ணாலுமே ஏதாவது ஒரு நெகட்டிவ் வருது. நான் இன்னைக்கு பண்ணுவேன், ரொம்ப பூஸ்டப்பா பண்ண ஆரம்பிக்கிறேன், உடனடியா நாளைக்கே எனக்கு ஏதாவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு விதத்துல எனக்கு நெகட்டிவிட்டி வருது. ஏன் நான் என் லவ்வரோட பேச நிறுத்திட்டேன், ஒரு சாங் நான் கேட்கறேன், அந்த சாங் கேட்கும் போது அவங்களோட நினப்பு வந்து என் கண்ணுல அப்படியே தண்ணியா ஒழுகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான வீடியோவும் இது கிடையாது. Because negativity உள்ளவங்களுக்கு இதை ஓகே பண்ண முடியாது. முதல்ல நீங்க Mind ரீப்ரோக்ராம் பண்றதை பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதை பார்த்து உங்களோட மனதை ரீப்ரோக்ராம் பண்ணி நீங்க நார்மலான ஒரு Mind செட்டுக்கு வந்த பிறகு முயற்சி பண்ணுங்க. Because mind ரீப்ரோக்ராம்லாம் பண்ணாம அப்படியே நான் பண்ணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா உங்களுக்கும் கிடையாது. ஸோ இந்த மூன்று விஷயத்தை நீங்க சரி பண்ணிட்டீங்க, நான் இதற்கு தகுதியான ரேஞ்சில் தாங்க இருக்கிறேன், நீங்க சொன்ன கேப்பபிலிட்டிலாம் எனக்கு இருக்கு, நான் நினைச்சது எனக்கு நடக்கணும், பட் அர்ஜென்ட்டா ஒன்றும் கிடையாது, எனக்கு நடக்கணுங்கிற நம்பிக்கை ஆல்ரெடி எனக்கு இருக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ள தொடரலாம். கண்டினியூவா பார்க்க ஆரம்பிங்க. வாழ்க்கை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இருக்குங்க. வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அழகான ஒண்ணு. என்ன கொஞ்சம் சிரிப்பா இருக்குல்ல, நம்ம யாருமே அந்த அழகான வாழ்க்கையை ரசிக்கிறதோ வாழ்றதோ எல்லாம் கிடையாது. வாழ்க்கைய ஆசை தான் பட்டுட்டு இருக்கிறோம், அது போல இருக்கணும் இது போல இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்மளோட வாழ்க்கைய ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். யாருமே வாழ்றதில்ல. சொல்லலாம் ஒரு பேச்சுக்கு, என் வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள்ல இல்ல நான் உங்களை கல்யாணம் பண்ணா என் வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த வேலை கிடைச்சா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு, அது வந்தா நல்லா இருக்கும், இது வந்தா நல்லா இருக்கும், அது கிடைத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆசையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த அழகான வாழ்க்கையை நம்ம ரசிக்கிறது இல்ல. சோ இக்கணத்தில் வாழு அப்படின்னு புத்தர் சொன்ன மாதிரி தான் இந்த கணத்துல நம்ம வாழ்றதுக்கான முயற்சி எடுக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்மளோட வாழ்க்கை ஒவ்வொரு நொடியுமே சந்தோஷமா இருக்கும். எப்ப நம்ம சந்தோஷமா இருக்கிறோமோ அந்த நேரத்துல நம்மளை சுத்தி அதிகப்படியான பாசிட்டிவ் கிடைக்கும். அதைத்தான் நம்ம எல்லாருமே தவற விட்டுறோம். நம்மளை சுத்தி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும் அப்படின்னு நம்ம நினைத்தோம்னா நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தீங்கன்னா, நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும்னு எப்ப நீங்க நினைக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி இருக்காது. உங்களை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷமா பாத்துக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க சந்தோஷமா ஆவீங்க. உங்க பக்கத்துல இருக்கிற அத்தனை பேருமே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தாங்கன்னா உங்களால அவங்க சந்தோஷமானார்கள், உங்களால அவங்க மகிழ்ச்சி ஆனாங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சந்தோஷத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி உங்களை மகிழ்ச்சியாக மாத்தும். இதுதான் அடுத்தவங்க வாழ வைக்கும் போதுதான் நம்ம வாழ முடியும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. சோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் போகணும்னு நீங்க நினைத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்கள சந்தோஷமா பாத்துக்கோங்க. சந்தோஷங்கிறது அவங்கள ஜோக் அடிச்சுட்டு எப்ப பாரு அவங்கள சிரிக்க வச்சுட்டு இருக்கிறது சந்தோஷம் இல்லை. அவங்களுக்கு அவங்களை என்ன செய்தா மகிழ்ச்சியோ அதை பண்ணுங்க. ஆக்சுவலி நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தெரியும், அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மனோகர். இன்னைக்கு மார்னிங் கூட எங்க அம்மாண்ட பேசிட்டு இருந்தேன் இந்த டாபிக் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? அவருக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு துரோகம் பண்ணாங்க கூட, அதாவது அவருக்கு துரோகமே பண்ணியிருந்தாங்க கூட, அவர்கிட்ட ஏதாவது ஒரு ஹெல்ப்னு கேட்டாங்கன்னா உடனடியா அவர் பண்ணி கொடுப்பாரு. ஏன் அப்படின்னு கேட்டா அவர் சொல்லக்கூடிய விஷயம், அவன் எனக்கு ஆயிரம் துரோகம் பண்ணியிருக்கலாம், பட் எனக்கு ஏதாவது ஒரு விதத்துல அவன் எனக்கு நல்லது பண்ணியிருப்பான், நான் ஏன் அந்த கெட்டதை மட்டும் நினைக்கிறோம், நல்லதை நினைச்சிட்டு போய்க்கலாமே அப்படின்னு ஒரு சூப்பரான வேர்ட்ஸ் இல்லைங்களா? எனக்கு அவர் ஒரு குரு மாதிரி தான். அவர்கிட்ட நான் நிறைய கத்துட்டு இருந்திருக்கேன். சோ மனோகர் சார் கிட்ட நான் கத்துட்ட மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இது போலதான் அடுத்தவங்களை நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா பாத்துக்கிறீங்களோ அதன் மூலமா நீங்களும் உங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. இப்ப அந்த மகிழ்ச்சியை முதல்ல கொண்டு வாங்க. எப்ப நீங்க அடுத்தவங்களை சந்தோஷமா பாத்துக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு சந்தோஷமாக முடியும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள நம்ம போறதுக்கு நமக்கு தேவையானது ஒரு விஷன் போர்டு டெக்னிக்ஸ் தான் இது. இதுக்கு உங்களுக்கு ஒரு கார்ட்போர்டு தேவை. கார்ட்போர்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடையில போய் வாங்கிக்கலாம். கார்ட்போர்டு கடை காட்டி கவலைப்படாதீங்க. ஒரு தர்மாகோல் போர்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த தர்மாகோல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை வந்து அதில் ஸ்டிக் பண்ணுங்க. இன்கேஸ் நான் வந்து ஒருத்தர் லவ் பண்றேன், அவர் கூட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை எப்படிங்க அதை ஸ்டிக் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டு எங்க வீட்டில் மாட்டிப்பேன், எங்க வீட்டில் தெரிஞ்ச மீதி தான் ஒழுகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல நீங்க சைக்கோ சிம்பாலஜியை பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் அவரும் ஒன்னா இருக்கிற மாதிரி பிக்சர்லாம் உங்க வீட்டில் மாட்ட முடியாது அப்படிங்கிற நிலைமை வரப்ப நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா சைக்கோ சிம்பாலஜில ஏசா பெண்டக்கல் அப்படின்னு ஒரு சிம்பிள்ஸ் இருக்கு. நான் ஆல்ரெடி இந்த வீடியோல I think ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் தான் இந்த வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல அந்த சிம்பிள் இருக்கும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை மாட்டிருங்க. அந்த வீ அதே மாதிரி அதுல என்னென்னலாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அதில் மாட்டிருங்க. மாட்டிட்டு நீங்க தூங்கி எழுந்த உடனே கண் விழிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய முதல் இடத்துல அதுவாக தான் இருக்கணும். அந்த இடத்துல அந்த கார்ட்போர்டை மாட்டி வச்சிருங்க. மாட்டி வச்சுட்டு நீங்க உங்க பெட்ல உட்காருங்க. பெட்ல உட்காந்தோன்னா உங்களோட அல்டிமேட் கோல் என்னவா இருக்கும்னா நீங்க ஆசைப்பட்டதை அடையிறது. ஜஸ்ட் நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி கண்களை நல்லா மூடிக்கிட்டு நல்லா மூச்சை மேலே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இது போல மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடுற வேலையை ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடமாவது பண்ணுங்க. இது ஏன் நம்ம பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில இருந்து இந்த பகல் முழுக்க நிறைய வேலைகள், நிறைய விஷயங்கள், நிறைய நெகட்டிவிட்டி எல்லாமே நமக்கு வந்திருக்கும். இது நம்ம பண்ணும்போது நம்ம மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஸ்வாசம் பண்ணி ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வரும். நீங்க அது பண்ணியும் அமைதியாகனா திரும்பி மூச்சு இழுத்து மூச்சு விடுறதை பண்ணிட்டே இருங்க. கொஞ்சம் ஃபோர்ஸான மூச்சை விடணும். அப்படி நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. வந்த பிறகு கண்களை திறந்து அந்த போர்டை பாருங்க. அதுதான் விஷன் போர்டு. இந்த விஷன் தான் உங்களோட ஃபியூச்சர். நீங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அது அந்த போர்டுல இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அதை அப்படியே பாருங்க. வெறும் பார்க்க மட்டும் செய்யுங்க. வேற கற்பனை பண்றதோ இல்ல அவங்கள பத்தி நினைக்கிறதோ இல்ல அந்த காரை பத்தி நினைக்கிறதோ இல்ல அந்த கோடீஸ்வரனை பத்தி நினைக்க எதுவுமே வேணாம். ஜஸ்ட் அந்த போர்டை மட்டுமே கண் சிமிட்டாமல் பாருங்க. அந்த போர்டுல நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அதுல இருக்கணும். அதை மட்டும் பார்த்துட்டே இருங்க. அதை நல்லா பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரமாவது அதை பார்க்க மட்டும் செய்யுங்க. பார்த்துட்டு அமைதியா கண்களை மூடி தூங்கிருங்க. அடுத்தது காலையில எழுந்த உடனேயே திரும்பியும் அதையவே பாருங்க. ஒரு பத்துல இருந்து இருபது நிமிடமாவது காலை நேரத்தில் பாருங்க. Because காலை நமக்கு டைம் இருக்காது. டைம் இல்லை அப்படின்னா ஒரு பத்து நிமிடமாவது பாருங்க. டெய்லியுமே இதை மட்டுமே ரெகுலராக பண்ணுங்க. நைட்டு வந்து நல்லா மூச்சு இழுத்து மூச்சு விடுறது, காலையில் எழுந்த உடனே அதை பார்க்கறது மட்டும் பண்ணுங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு அது எதுவுமே எந்த ரியாக்ஷனுமே தெரியாது. போக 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 இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லைஃப்பை மாற்றங்கள் கொண்டு வரும். எந்த மாதிரி மாற்றங்கள்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கனவுல வர ஆரம்பிக்கும். கனவுல ஏன் நமக்கு அந்த விஷயங்கள் வருது அப்படின்னீங்கன்னா, நைட்டு நம்ம எந்த விஷயத்த லாஸ்டா பண்றோமோ அதுதான் நம்ம ஆழ்மனதில் பதியும். நம்ம ஆழ்மனதில் ஒரு விஷயம் பதிய ஆரம்பித்தால் அது நம்ம கொஞ்சம் கனவுல தெரியப்படுத்த ஆரம்பிக்கும், ஒரு சிம்டம்ஸ் காட்டும். அது போன்ற சிம்டம்ஸ் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரீம்ல இது வர ஆரம்பிக்கும். அடுத்தது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் இது சம்பந்தமான விஷயங்களாவே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதையும் உங்களுக்கு வந்து அடுத்த சிம்டம்ஸா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர். ஏஞ்சல் நம்பரும் அப்படியே உங்களுக்கு அங்கங்க அங்க தெரிய ஆரம்பிக்கும். இந்த மூன்று சிம்பிள்ஸும் வந்த பிறகு நீங்க இன்னும் மேற்கொண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே பார்க்க ஆரம்பிங்க. பட் நீங்க கேஷுவலா பார்த்துட்டே இருங்க. அப்படி பார்க்கறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா, நீங்க வாழ்க்கையில அடையணும்னு நினைத்த உங்களுடைய குறிக்கோளுக்கான வழி, ஐடியா, வே உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க விரும்பின வாழ்க்கை அந்த பர்சன் கூட பேசுறதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்க நண்பன் சொல்லுவா, அந்த போன் நம்பர் இது நீ ட்ரை பண்ணி பாரு, அவர் எடுப்பாரு, இல்ல அந்த நண்பர் கூட பேசு, கண்டிப்பா உனக்கு அவர் கிடைக்கா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடைக்கும். இல்ல உங்களுக்கு வந்து பண்ணி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ச்சே இந்த ஆப் ரெடி பண்ணா கண்டிப்பா நல்லா பணம் வருமே அப்படின்னு ஒரு ஐடியா வரும். அப்ப நீங்க என்ன பண்ணா உடனடியா அதற்கான வேலைகளை நீங்க இறங்க ஆரம்பிக்கணும். அப்படி இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது சக்சஸ் ஆக ஆரம்பிக்கும், வெற்றி அடைய ஆரம்பிக்கும். இன்கேஸ் அது வெற்றி அடையாமல் டிலே ஆனாவோ கவலைப்படாதீங்க. திரும்பியும் இந்த பாக்குறத கண்டினியூ பண்ணுங்க, திருப்பியும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, திரும்ப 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 அந்த ஃபோக்கஸ்ல அதிகப்படுத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு அது கிடைக்கும். இதுல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்படி பண்றங்கிற மேட்டரை யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்க ரெகுலரா நீங்க எப்பயுமே இருக்கிற மாதிரியான வாழ்க்கையை வாழுங்க. பட் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்திட்டு நீங்களும் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருங்க. Make a new friends. எல்லா நண்பர்கள் கூடயுமே புது புது நண்பர்களை கிரியேட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருங்க. நீங்க முதலை விட இப்பதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். உங்களோட ஸ்டேட்டஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே உங்களோட சந்தோஷம் தெரியணும். அது போல எல்லா விதத்துலயுமே நீங்க சந்தோஷமா, அதாவது சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது இல்ல, உள்ளுக்குள்ள இருந்தே நீங்க சந்தோஷமா மாற ஆரம்பிக்கணும். இப்படி பண்ணுனீங்கன்னா கன்ஃபார்மா மேக்சிமம் த்ரீ மந்த்துக்குள்ளர உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் ஏதாவது ஒன்று கிடைக்கும். அதே போல இதை நீங்க தொடர்ந்து பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க உடம்புல உங்க மனதுல எந்த அளவுக்கு கான்பிடன்ட் இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமாவும் கிடைக்கும். எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி இருக்கோ அவ்வளோ வேகமா நடக்கும். நெகட்டிவிட்டி மட்டும் முழுசா வெளியே கொண்டு போயிட்டு பண்ணுங்க. அண்ட் நெவர் ஃபர்கட், இதை கடமைக்குன்னு பண்ணாதீங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உணர்ந்து ஃபீல் பண்ணி பண்ணுங்க. எதையும் விஷுவல் பண்றோம் இல்ல ரிட்டர்ன் பண்றதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் பார்க்க மட்டும் செஞ்சா போதும். வெறும் பார்த்தாவே போதும், அவ்வளவுதான். அதை நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விஷுவல் பண்ண தேவையில்லை, நீங்க ரைட்டன் பண்ண வேண்டாம், நீங்க பாசிட்டிவா நீங்க நினைங்க நினைங்கன்னு உங்களை சொல்லிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். சிம்பிளா ஒரு ஹாஃப் அன் அவர் அதை பாருங்க, நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். இது நூறு சதவீதம் உண்மை. ஆஸ் பர் ஒரு கைடன்ஸா இருந்து நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கையோட பண்ணீங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்க நினைத்தது இந்த உலகத்துல எதுவா வேணாலும், எந்த மூலையில இருந்தாலும், அவங்க எங்க இருக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல, கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவங்களோட கான்டாக்ட் இல்ல நீங்க நினைத்தாலும் இதை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. அது எப்படிங்கிறத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. Because அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது, சரிங்களா? இந்த உலகம் சுத்துங்கிறத மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனா யாருமே அது சுத்துறதை பார்க்க முடியாது. அடுத்த செகண்ட், அடுத்த நொடி என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. சோ அந்த அதிசயம், அந்த பூம் உங்க வாழ்க்கையிலையும் நடக்கலாம். நீங்க நினைச்சது அடுத்த நொடியே கூட நடக்கலாம். பிலீவ் பண்ணுங்க. இந்த உலகம் மிகப்பெரிய மாயாஜால உலகம். இந்த மாயாஜாலத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த மாயாஜாலம் என்னவா வேணாலும் இருந்துட்டு போகட்டுமே, ஏன் நம்ம உண்மையிலேயே வாழ்றோமாங்கிறது கூட நமக்கு தெரியாது. இது யாராவது ஒருத்தன் கனவு காணக்கூடிய கற்பனையெல்லாம் கூட நம்ம இருக்கலாம். சோ இந்த ஒரு அழகான மாயாஜாலத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம நினைச்சதை நம்ம அடையலாம். ஓ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்பிக்கிறேன். முழு நம்பிக்கையோட செய்யற எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை.